ஹாய் டியர்ஸ், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோடே கலக்கிட்டு இருக்கக்கூடிய நம்ம Dhilipkumar Textile தான் வந்திருக்கோம். ஸோ இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா ஹோல்சேலுக்கு நீங்கள் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்து வாங்கலாம். அது மட்டும் கிடையாது, நீங்கள் வந்து இனிமேல் தான் பிஸ்னஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னாலுமே இந்த ஷாப் உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான ஷாப். ஏன்னா இவங்க ஃபுல்லாகவே வந்து பெரிய பெரிய பிக் ஷாப்புக்கே பார்த்தீங்கன்னா இங்கிருந்து தான் சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப மினிமமான பட்ஜெட்டில் நல்ல ஹை குவாலிட்டி சாரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க கிட்ட நீங்கள் மினிமமாக வந்து வாங்கணும் அப்படின்னா மினிமம் ஒரு ஃபைவ் தௌசண்ட் இருந்தால் போதும், நீங்களும் வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாங்க. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோடு ஈஸ்வரன் கோயில் ஸ்ட்ரீட்டில் தான் வந்து லொக்கேட் ஆயிருக்காங்க. ஸோ இவங்களோட அட்ரஸ் ஆகட்டும், உங்களோட வெப்சைட் ஆகட்டும், காண்டாக்ட் நம்பர் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். வேணுங்கிறீங்க பல்க் ஆர்டர்ஸ்க்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ரீட்டைல் கிடையாது, ஒன்லி முழுக்க முழுக்க ஹோல்சேல் மட்டும்தாங்க. ஸோ இந்த வாரத்துக்கான, அதாவது என்னடா இந்த வாரத்துக்கானன்னு சொல்கிறீங்கன்னு நினைக்காதீங்க. இவங்க கிட்ட வீக்லி, அதாவது three three or four days once வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நியூ கலெக்ஷன்ஸ் வந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும். ஸோ இந்த போன வீடியோ நீங்கள் பார்த்து நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்ததுங்க. ஸோ அதே மாதிரி இப்போ என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குங்கிறதையும் நான் காட்டுறேன். ஸோ இன்னுமே வந்து நிறையா கலெக்ஷன்ஸ் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம ஈரோடு ஈஸ்வரன் கோயில் ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய Dhilipkumar Textile நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதில் இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு சாரீஸோட கலெக்ஷன்ஸ் நான் காட்ட போகிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிஸ்னஸ் ஐடியாக்காக தேடிட்டு இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இந்த வீடியோ கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாங்க. அதில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா மொடால் சில்க். ஸோ இது வந்து இப்போ ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. ஸோ காட்டன் பேஸில் இருக்கும், மிக்ஸ்டு காட்டனில். ஸோ அதுலேயே பிரிண்டடில் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஆயில் பிரிண்ட் வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ மொடால் சில்க்ஸ் இதோட ப்ரைஸ் வந்து வெறும் ஒன் நைன்ட்டி ருபீஸ்க்கு ஹோல்சேல் ரேட் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதில் கலர்ஸ் நம்ம பார்த்துடலாம். சூப்பரான கலெக்ஷன்ஸுங்க. ஸோ இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது எல்லாமே கலர்ஸ். மெரூன் இருக்குது, எல்லோ இருக்குது, ப்ளூ இருக்குது. பாருங்கள், இப்படியே நீங்கள் கட்டு கட்டாக எடுக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சாரீ காட்டுறேன் அப்படின்னா அதில் நாலு கலர்ஸ் வந்து அவைலபிள். வெறும் ஒன் நைன்ட்டி ருபீஸ் கொடுத்துட்ருக்காங்க. வேணுங்கிறீங்க உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்கள் புக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. நம்ம Dhilipkumar Textile next பார்க்கக்கூடிய சாரீ எல்லாத்துக்கும் பிடிச்ச டோலா சில்க் சாரீ தான். இங்கே பாருங்கள், செம்ம சூப்பரான பொட்டிக் ஸ்டைல் கலெக்ஷன்ஸு. நீங்கள் இதெல்லாம் வந்து உங்கள் ஷாப்க்கு வாங்குனீங்க அப்படின்னா ஒரு பீஸ் கூட நிற்காது, அந்த அளவுக்கு கலெக்ஷன் சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள். ஸோ இது வந்து உங்களுக்கு பல்லு, ப்ளவுஸ் வந்து கான்ட்ராஸ்ட்டாக அந்த கலரில் வந்துடும். பாடி போர்ஷன் ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி க்ரீன் ஷேட்லேயே வித் பார்டரோட வந்துடுது. சூப்பரான கலெக்ஷன்ஸு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் முந்நூற்றி முப்பது ரூபாய்க்கு ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்க. இதோட கலர்ஸ் நான் காட்டிடுறேன் பாருங்கள். ஸோ இதில் வந்து பிங்க்கு, இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பர்பிள் கலர்ஸ் அவைலபிள், இந்த மயில் கழுத்து கலர், இந்த பிங்க் கலர் அண்டு க்ரீன். ஒரு பேட்டர்னுக்கு நாலு வந்துடும். ஸோ அதுலேயே எனக்கு வேறு டிசைன்ஸில் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு சின்ன ஒரு பார்டர் வச்ச மாதிரியான டிசைன்ஸு. இதுவும் டோலா சில்க்ஸில் வரக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். ஸோ உங்கள் பாருங்கள், நல்ல சாஃப்டான இது. இதுவும் முந்நூற்றி முப்பது ரூபாய்க்கு தான் கொடுக்குறாங்க. ஸோ இதுக்கும் கான்ட்ராஸ்டான பல்லு, உங்களுக்கு கான்ட்ராஸ்டான ப்ளவுஸ் வந்துடுது பாருங்கள். இதுதான் வந்து கான்ட்ராஸ்டான பிளைன் ப்ளவுஸு. ஸோ நீங்கள் வந்து செட்டாக வந்து இதெல்லாம் வந்து வாங்குனீங்க அப்படின்னா கட்டுக்கட்டாக வாங்குற மாதிரி இருக்கும். இதுவும் உங்களுக்கு முந்நூற்றி முப்பது ரூபா தான். இதில் இருக்கக்கூடிய கலர்ஸ் பாருங்கள். ஸோ ஒவ்வொருமே டிசைன்ஸ் சேஞ்ச் ஆகும். இது மாதிரி ரெண்டு தான் சாம்பிள் காட்டியிருக்கோம். இது மாதிரி பத்து பதினஞ்சு டிசைன்ஸ் வந்து ஒரே பேட்டர்ன்ஸில் அவைலபிள். ஸோ அதுலேயுமே நல்லா டார்க் ஷேடில் பிங்க்கு, காவி கலர், உங்களுக்கு ப்ளூ ஷேடுன்னு சொல்லிட்டு எல்லா கலர்ஸ்லையுமே அவைலபிள். வெறும் முந்நூற்றி முப்பது ரூபா தான் வருது டோலா சில்க்ஸுங்க. இப்போ இதுதான் வந்து இன்ஸ்டாகிராமில் ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸு. ஸோ இது வெறும் முந்நூற்றி முப்பது ரூபாய்க்கு நம்ம Dhilipkumar Textiles நீங்கள் ஆன்லைனில் புக் பண்ணிக்கலாம். ஸோ ஆஃப்லைனில் வரணும்னா நீங்கள் டேரெக்டாக ஈஸ்வரன் கோயில், அதாவது ஈரோடு ஈஸ்வரன் கோயில் ஸ்ட்ரீட்டில் வந்தீங்கன்னா நம்ம Dhilipkumar Textiles வந்து நீங்கள் டேரெக்டாக பார்த்து எடுத்துக்கலாங்க. நம்ம நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபேன்சிலேயே வந்து காப்பர் ஜரி ஒர்க்கில் வரக்கூடிய சாரீ. ஸோ பார்க்கும்போது ஒரு பட்டு சாரியோட அவுட்ஃபிட்ஸ் வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ்லாம் கண்டிப்பாக கிடைக்காது. சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த ஷேடு, இது ஃபுல்லாக உங்களுக்கு பல்லு பல்லு போர்ஷன் பாருங்க, செம்ம கிராண்டாக இருக்குது. ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வந்து பிரிண்டட்ல வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு பிரிண்டட் மாடலில் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ இதுதான் வந்து சாரியோட பல்லு ப்ளவுஸு. ஸோ இது வந்து நல்ல சாரி வந்து லைட் ஷேடில் கொடுத்தாலும் உங்களுக்கு பல்லு அண்ட் பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்து எல்லாமே உங்களுக்கு ஒரே கான்ட்ராஸ்ட்ல கொடுத்துருக்காங்க. நீங்கள் வியர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹை லுக்காக இருக்கும். வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபாய்ங்க. நீங்கள் முந்நூற்றம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு போய் தாராளமாக ஐநூறுரூவாய்க்கு நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். இதுலேயும் நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் அவைலபிள். இங்கே பாருங்க. ஸோ இந்த கலர்ஸ்லாம் சூப்பராக இருக்குது. ஸோ ஒவ்வொன்றுமே உங்களுக்கு நான் கலர்ஸ் காட்டுறேன் பாருங்க. ஒவ்வொன்றுமே உங்களுக்கு இந்த மாதிரி கட்டுக்கு ஆறு பீஸ் நாலு பீஸ் வந்துடும். நீங்கள் கட்டு கட்டாக எடுக்கிற மாதிரி இருக்கும். இதில் நீங்கள் செலக்ட் பண்ணி எடுக்க முடியாது. ஒரு பேட்டர்ன் பார்க்குறீங்கன்னா அதில் நாலு பீஸ் அப்படியே எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். வெறும் முந்நூற்றம்பது ரூபா மட்டும்தான். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் நீங்கள் ஆன்லைனில் வாங்கிக்கலாம், டேரெக்டாகவும் வாங்கிக்கலாம். இன்னும் நிறையா இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அதெல்லாம் பார்க்கலாம். நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனாயா பிராண்டில் உங்களுக்கு காட்டனில் கலாம்கரி பிரிண்டட்ல வரக்கூடியது வித் உங்களுக்கு ஜரி ஒர்க் கூட கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி பார்டர் வந்து நல்லா ரிச்சாக இருக்குங்க. ஸோ உங்களுக்கு வந்து மேலே வந்து சின்ன பார்டரும் கீழே வந்து பெரிய பார்டராக கொடுத்துருக்காங்க. கலாம்கரி பேட்டர்னில் காட்டன் டைப்ல கொடுத்துருக்காங்க, கோட்டா சாரி மாதிரி. ஸோ இது பாருங்க உங்களுக்கு பிளவுஸு. ஸோ இது வந்து நல்ல டார்க் கலர் பார்டர் என்ன கலர் வருதோ அதே கலர்ல வந்துடும். அதே மாதிரி உங்களுக்கு கான்ட்ராஸ்டான பல்லுவும் கான்ட்ராஸ்டாக வந்துடுது. பாருங்க, இதுதான் வந்து பல்லு. ஸோ உங்களுக்கு பல்லுவும் கான்ட்ராஸ்ட்டு, சாரியும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வியர் பண்ணுறப்போ ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இதெல்லாம் வெறும் நானூற்றி எழுபது ரூபாய் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அதில் இருக்கக்கூடிய நம்ம கலர்ஸ் பார்த்துடலாம் பாருங்க. ஸோ இங்கே பாருங்க, இது வந்து ஒரு கலரு, அதுலேயே இது வந்து ஒரு பேட்டர்ன் ஒரு கலருங்க. அதுலேயே உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்கை ப்ளூவில் நல்ல டார்க் நேவி ப்ளூவில் பார்டர் வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் அதுலேயே டிசைன்ஸ் வந்து டிஃபர் ஆகுங்க. ஒரு பேட்டர்ன்ஸில் பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு டிசைன்ஸ் வந்து ஒரு பத்து பதினஞ்சு டிசைன்ஸ் அவைலபிள். ஸோ இந்த பேட்டர்ன் பார்க்குறீங்கன்னா இதில் வரக்கூடிய பார்க்கும்போது இந்த பார்டர் சேமாக இருக்கும், கான்ட்ராஸ்ட் வரும். பட் இதில் வரக்கூடிய டிசைன்ஸ் வந்து ஒரு பதினஞ்சு இருபது சாரீஸ் வந்து சேஞ்ச் ஆகும். ஸோ நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச டிசைன்ஸை நீங்கள் வந்து ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷன்ஸ் எடுத்துக்கலாங்க.
ஸோ இதுதான் இப்போ வந்து ட்ரெண்டிங்காக இருக்குது. நீங்கள் வியர் பண்ணீங்க அப்படின்னாலுமே ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். வெறும் நானூற்றி எழுபது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க நம்ம திலீப்குமார் டெக்ஸ்டைலில். ஸோ இதுலேயும் உங்களுக்கு கலர் ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்குது. எந்த பேட்டர்ன் பார்த்தீங்கன்னாலுமே உங்களுக்கு கலர்ஸ் இருக்குது. கலர்ஸ் ஒவ்வொன்றுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸ் இருக்கும். வெறும் நானூற்றி எழுபது ரூபா மட்டும்தான். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலாம்கரியில் காட்டனில் இந்த மாதிரி உங்களுக்கு த்ரீ லேயரில் பார்டர்ஸ் வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுவும் உங்களுக்கு க்ரஷ் டைப்பில் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து வெறும் அறுநூத்தி முப்பது ரூபா மட்டும்தான். நல்ல ஃபேன்சியாக இருக்கும் பொட்டிக் ஸ்டைல் கலெக்ஷன்ஸு. ஸோ இது எல்லாமே நம்ம திலீப்குமார் டெக்ஸ்டைல்ஸில் உங்களுக்கு வெறும் அறுநூத்தி முப்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு, பல்லுவும் அதே கான்ட்ராஸ்ட்ல உங்களுக்கு வந்து வந்துடுது. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லு. ஸோ நல்லா இருக்குங்க, ரிச்சாக இருக்கும். உங்கள் பொட்டிக்கில் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நீங்கள் வாங்கி சேல்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை திரும்ப திரும்ப கேட்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு குவாலிட்டி வைஸ் சூப்பராக இருக்குது. ஸோ இதோட க்ரஷ் டைப் சாரீ ஃபுல்லாகவே வந்து ரொம்ப க்யூட் க்யூட்டாக இருக்குங்க. ஸோ இதில் கலர்ஸ் நிறையா இருக்குது, டிசைன்ஸும் நிறையா இருக்குது. இதோட கலர்ஸ் நான் காட்டுறேன் பாருங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் பேக் பேக்காக வர்ற மாதிரி இருக்கும். ஸோ கலர்ஸ் ஒவ்வொன்றுமே கேட்லாக் மாடல் கொடுத்துருக்காங்க. வெறும் அறுநூத்தி முப்பது ரூபாய்க்கு இந்த கலெக்ஷன்ஸ் நீங்கள் நம்ம திலீப்குமார் டெக்ஸ்டைலில் வாங்கிக்கலாம். ஸோ இது பாருங்க, ப்ரௌன் கலர்ல சூப்பராக இருக்குது. இது எல்லாமே அறுநூத்தி முப்பது ரூபா தான். ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்து டிஃபர் ஆகும். ஸோ அது ஒரு பேட்டர்ன், அது ஒரு டிசைன், இது ஒரு டிசைன். ஸோ உங்களுக்கு வந்து டிசைன்ஸ் அதில் வந்து மூணு லேயர் பார்த்துருப்பீங்க பார்டர், இல்லை ரெண்டு பார்டர் வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு சரி ஒர்க்கு க்ரஷ் டைப்பும் வந்துருதுங்க. பாருங்க, க்ளோஸ்அப்பில் காட்டுங்க. பாருங்க, இதெல்லாமே உங்களுக்கு க்ரஷ் டைப்ல வர்ற மாதிரி கொடுத்துருக்கு. சாரீ ரொம்ப ரொம்ப ஃபேன்சியா இருக்கு. இதுவும் அறுநூத்தி முப்பது ரூபா தான். இதுலயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கட்டுக்கு அஞ்சு பீஸ் வந்துருங்க. ஸோ இங்க பாருங்க, இது ஃபுல்லாவே அதோட கலர் சார்ட்டு தான். ஸோ ஒவ்வொன்றுக்குமே கேட்லாக் இருக்கும், நீங்க பார்த்து சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். வெறும் அறுநூத்தி முப்பது ரூபாய்க்கு இந்த மாதிரி ஒரு கலாம்கரி க்ரஷ் டைப் கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம திலீப்குமார் டெக்ஸ்டைல்ஸ் நீங்க பை பண்ணி சேல்ஸ் பண்றீங்க அப்படின்னா திரும்ப திரும்ப கேட்பாங்க. நெக்ஸ்ட் பாக்குறது பாத்தீங்கன்னா ஒரு ஃபேன்சில உங்களுக்கு வரக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். இது எல்லாமே நீங்க சிங்கிள் பீஸா கூட எடுத்துக்கலாங்க. நானூத்தம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ வேணுங்கிறீங்க உடனே புக் பண்ணிக்கோங்க. இதுல நீங்க சிங்கிள் சிங்கிள் பீஸா செலக்ட் பண்ணி கூட எடுத்துக்கலாம். இங்க பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. மெட்டீரியல் சூப்பர் சூப்பரா இருக்கு. அதுக்கு கான்ட்ராஸ்டான உங்களுக்கு வந்து பிளவுஸ் அண்ட் பல்லு வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க. நான் காட்டுறேன். இங்க பாருங்க, இதுதான் வந்து சாரியோட போர்ஷன். ஸோ இதுக்கு வந்து பிளவுஸ் பல்லு எல்லாமே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட். இங்க பாருங்க, இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பல்லு. ஸோ வெறும் நானூற்றம்பது ரூபாய்க்கு சான்ஸே இல்லை. பொட்டிக் ஸ்டைல் கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா வச்சுருக்காங்க. சாரீ ஃபுல்லாகவே அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. இங்க பாருங்க, இது ஃபுல்லாகவே சாஃப்ட்டு. ஸோ அதுலேயே நீங்கள் வந்து ப்ளவுஸும் உங்களுக்கு பல்லுவும் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்டாக வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து உங்களுக்கு பல்லு. ஸோ பல்லு பார்த்துக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்டான உங்களுக்கு ப்ளவுஸ். ஸோ இந்த மாதிரி நீங்கள் செட்டாக வேர் பண்ணுறப்போ ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ ஒரு பொட்டிக் வச்சுருக்கீங்கன்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் ரொம்ப ரொம்ப ஆப்டாக இருக்குங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கலர் ஷார்ட் அவைலபிள். பாருங்கள், இது எல்லாமே கலர் தான். ஸோ இதெல்லாமே நீங்கள் சிங்கிள் சிங்கிள் பீஸாக எடுத்துக்கலாம். வெறும் நானூற்றம்பது ரூபா மட்டும்தான் இந்த கலெக்ஷன்ஸ். இங்கே பாருங்கள், இதெல்லாம் சான்ஸ்லெஸ் கலெக்ஷன்ஸ். தேடினா கூட இந்த கலர் கிடைக்காதுங்க.
இது எல்லாமே அதில் வரக்கூடிய ஃபேன்சி கலர்ஸ். ஸோ எல்லாமே பாருங்க, ஃபேன்சி பார்டர் இதெல்லாம் பாருங்க, அவ்வளோ ரிச்சாக இருக்கு. கட்டினீங்கனாலும் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஒவ்வொன்றுக்குமே உங்களுக்கு கேட்லாக் மாடல் வெறும் நானூற்றம்பது ரூபா தான். நீங்கள் சிங்கிள் பீஸ் கூட எடுத்துக்கலாங்க. உடனே புக் பண்ணிக்கோங்க ஸ்க்ரீனில் கொடுத்த நம்பருக்கு. நெக்ஸ்ட் பார்க்கறது நிறைய பேர்த்தோட ஃபேவரட்டான சாரீ. இப்போ கரண்ட்ல இன்ஸ்டாகிராம்ல இருக்கக்கூடிய ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸ் உடனே நம்ம Dhilip Kumar Textileல உங்களுக்கு வந்துருச்சுங்க. இது பாருங்க, லினன்ல சூப்பரான ஃபேன்சி. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா வெறும் முந்நூற்றி எண்பது ரூபாய் கொடுக்குறாங்க. இதுலயும் நம்ம சிங்கிள் பீஸா கூட நீங்க எடுத்துக்கலாம். ஸோ இதுல வரக்கூடிய கலர் ஆப்ஷன்ஸ் சான்ஸே இல்லை, அவ்வளோ சூப்பரான கலர். இங்க பாருங்க, இது வந்து உங்களுக்கு பல்லு. ஸோ இது வந்து பல்லு. உங்களுக்கு பிளவுசஸும் பார்த்தீங்கன்னா பிளைன்ல வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாவே உங்களுக்கு இந்த ஒரு டிசைன்ஸ் வந்து ரன் ஆகிற மாதிரி இருக்கு. ஸோ இப்போ ரொம்ப ரொம்ப கரண்ட்ல இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸு. ஸோ நீங்கள் வியர் பண்ணீங்கன்னா அவ்வளோ அழகா இருக்கும். வெறும் முந்நூற்றி எண்பது ரூபாய்க்கு சான்ஸ்லெஸ் கலெக்ஷன்ஸு. இங்கே பாருங்க. ஸோ இந்த டசல்ஸோடவே கொடுத்துருக்காங்க. நீங்கள் வியர் பண்ணுறப்போ ரொம்ப அழகா இருக்கும். இதெல்லாம் நீங்கள் சிங்கிள் பீஸாக கூட எடுத்துக்கலாம். வெறும் த்ரீ எயிட்டி ருபீஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி உங்களோட புக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. உங்களோட பொட்டிக்கில் மஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸ் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா இது வந்து இப்போ ரொம்ப ரொம்ப கரண்ட்ல ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ். நிறைய ஷாப்ல கிடையாது. நம்ம Dhilip Kumar Textilesல இது அவைலபிளா இருக்கு ஹோல்சேலுக்கு. நீங்க ரீட்டைல் பண்ணாலும் சரி, ஹோல்சேல் பண்ணாலும் சரி, வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் ரொம்ப ரொம்ப உங்க உங்களோட பிஸ்னஸ்க்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ எது கரண்ட்ல ட்ரெண்டிங்காக இருக்கோ அதை கண்டிப்பாக வாங்கி வச்சிங்கன்னா உங்க பிஸ்னஸ் இன்னொரு ஸ்டெப்புக்கு மேலே போகுங்க. ஸோ வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபாய் கொடுக்குறாங்க. இதில் இருக்கக்கூடிய நம்ம கலர் சார்ட் பார்த்துடலாம் பாருங்க. ஸோ இது பாருங்க. ஸோ இதில் வந்து கலர் இது எல்லாமே இதோட கலர்ஸ் தான். இங்க பாருங்க. ஸோ எல்லாமே உங்களுக்கு கேட்லாக் மாடல்லே கொடுத்துட்றாங்க. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப ஸ்டைலிஷான கலெக்ஷன்ஸு. இங்கே பாருங்க. ஸோ இதில் வரக்கூடிய பார்டர்ஸ் அண்ட் லைன்ஸ் பேட்டர்ன்ஸ் வந்து சேஞ்ச் ஆகும். வெறும் முந்நூற்றி எண்பது ரூபா தான். கட்டுக்கு ஆறு ஆறு பீஸ் இருக்கும். நீங்கள் அப்படியே கட்டாமல் எடுத்துக்கலாம், இல்லை சிங்கிள் சிங்கிள் பீஸாக கூட எடுத்துக்கலாம். வெறும் முந்நூற்றி எண்பது ரூபாய் கொடுத்துட்ருக்காங்க நம்ம Dhilip Kumar Textiles. ஸோ இவங்க வந்து ஈரோடு EASWARAN KOVIL STREETல தான் லொக்கேட்டாக இருக்காங்க. கண்டிப்பாக விசிட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் பார்க்கறது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர்பான லினன்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பிரிண்டட் ஸ்டைலில் இருக்கு. ஸோ வித் சில்வர் பார்டர்ல கொடுத்துருக்காங்க. நானூற்றி பத்து ரூபாய் மட்டும்தான். அவ்வளோ சாஃப்ட் லினனுங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிங்கிள் பீஸாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ கட்டுக்கட்டாக வேணுங்கிறீங்களும் கட்டுக்கட்டாக நீங்கள் எடுத்துக்கலாம். பாருங்க. ஸோ நல்ல சாஃப்ட்டு. நீங்கள் மேலே போட்டீங்க அப்படின்னாலே வியர் பண்ணுறதே தெரியாது. அந்த அளவுக்கு கலெக்ஷன் சூப்பராக இருக்குது. ஸோ இது பாருங்க, ப்ரீமியமான குவாலிட்டி மட்டும்தான் இங்கே அவைலபிள். ஸோ இதுக்கும் டசல்ஸ் வந்துடுது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லு சாரீ வந்து ஃபுல்லாகவே பெரிய ஃப்ளவர் இருந்தாலும் இதில் வந்து சின்ன ஃப்ளவர்ஸ் வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. நானூற்றி பத்து ரூபாய்க்கு சான்ஸ்லெஸ் கலெக்ஷன்ஸு. ஸோ இது எல்லாமே நீங்கள் வந்து பெரிய ஷாப்பில் வாங்குறீங்க அப்படின்னம்னா ஒரு எட்நூறுரூவா இல்லாமல் வாங்க முடியாது. பட் நீங்கள் சேல்ஸுக்கெல்லாம் வந்து வெறும் நானூற்றி பத்து ரூபாய் கொடுத்துட்ருக்காங்க. இதுவும் நீங்கள் சிங்கிள் பீஸாக கூட எடுத்துக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர் ஆப்ஷன்ஸ் அவைலபிள்ங்க. பாருங்க, ஸ்கை ப்ளூ, இந்த மாதிரி ப்ரௌன் ஷேட், ஆரஞ்சு, இது வந்து பார்த்தீங்கன்னா பிங்க்கு, ஸோ அங்கே பாருங்க, க்ரீன் அண்ட் ப்ளூ ஷேட் எல்லாமே சூப்பராக இருக்கும். இந்த ப்ளூக்கெல்லாம் பாருங்க, வித் கேட்லாக் மாடலோட கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ இப்படியே நீங்கள் பார்த்து நீங்கள் கேட்லாக் மாடலே எடுத்துக்கலாம். ஸோ கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். வெறும் நானூற்றி பத்து ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. இதில் சிங்கிள் பீஸாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை கட்டுக்கட்டாக எடுக்கணும்னா கட்டுக்கு அஞ்சு ஆறு பீஸ் வந்துடும், நீங்கள் அப்படியே எடுத்துக்கலாம். ஸோ இதில் பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸில் இந்த இதில் வரக்கூடிய பர்டிகுலர் இதில் வரக்கூடிய டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய சேஞ்சஸ் இருக்கு. ஸோ இந்த டிசைன் இப்போ பார்க்குறீங்கன்னா இன்னும் நிறைய டிசைன்ஸ், ஒரு பத்து டிசைன்ஸ் வந்து அவைலபிள். ஸோ நீங்கள் வந்து பார்த்து பொறுமையாக எடுத்துக்கலாம். ஸோ தமிழ்நாடு மட்டும் இல்லை, ஆல் ஓவர் இந்தியா டெலிவரி பண்ணிட்டு இருக்காங்க. மினிமம் பர்ச்சேஸ் ஃபைவ் தௌசண்ட்க்கு பண்ணிக்கலாங்க. நான் காட்டினது மட்டும்தான், எதெல்லாம் சிங்கிள் சாரியே எடுத்துக்கலாம்னு சொன்னோம் அது மட்டும் தான் நீங்கள் சிங்கிள் சாரியாவே எடுக்க முடியும். இது எல்லாமே உங்களுக்கு கட்டுக்கட்டாக ஹோல்சேலுக்கு தான் எடுக்க முடியும். பட் ஆனால் எல்லாமே ஹோல்சேல் தான். மெயினாக முழுக்க முழுக்க ninety nine point nine wholesale தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் ஹோல்சேலுக்கு வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா நம்ம லினன் பட்டு சாரியில இக்கெட் பார்த்துருப்போம், ஃபேன்சில இக்கெட் கலெக்ஷன்ஸ் பார்த்துருப்போம். பட் நம்ம திலீப் குமார் டெக்ஸ்டைல தான் லினன்ல இக்கெட் பிரிண்ட்ல வரக்கூடிய டிசைன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதுவும் கேட்லாக் மாடலோட இங்க பாருங்க, இதெல்லாம் வந்து ரேரான கலர், சூப்பராக இருக்கும். ஸோ இதெல்லாம் நீங்கள் வியர் பண்ணுறதுக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து இக்கட் பிரிண்ட்ல நம்ம லினன் காட்டன்ஸ்ல சாரீஸ் வந்து நியூ லான்ச் பண்ணியிருக்காங்க நம்ம திலீப் குமார் டெக்ஸ்டைல்ஸ்ல. நீங்கள் வாங்கிட்டு போய் சேல்ஸ் பண்ணீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ இது பாருங்க, இது வந்து பல்லு. உங்களுக்கு அப்படியே பிளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதே ஸ்டைலில் பிளவுஸு. ஸோ இதான் இந்த புட்டாஸ், சின்ன சின்ன புட்டாஸ் வந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஸ்டைலிஷாக கொடுத்துருக்காங்க. இல்லை நீங்கள் இதுக்கு கான்ட்ராஸ்டாக வியர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கூட நீங்கள் வியர் வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதில் வரக்கூடிய நம்ம கலர்ஸ் பார்த்துடலாங்க. இங்கே பாருங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கலர்ஸ், ஆறு கலர்ஸ் அவைலபிள். ஸோ இந்த ஒரு ஷேட், ப்ளூ ஷேட் ஒன்று, ராமர் கிரீன், ஒரு காஃபி ப்ரௌன், ஒரு ஸ்கை ப்ளூ, மெஜந்தா, ஆரஞ்சு, இந்த மாதிரி ஆறு ஷேட்ல வந்துருது. வெறும் முந்நூற்றம்பது ரூபாய் தான். இதுவும் நீங்கள் சிங்கிள் பீஸாக வேணாலும் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா டோலா சில்க்ஸ்லேயே இந்த மாதிரி உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்ட்ல வரக்கூடிய ஃபேன்சியான கலெக்ஷன்ஸ் தான். ஃபுல்லாகவே உங்களுக்கு பிரிண்ட்ல வந்துருது வித் பார்டரோட. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா வியர் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகா இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே ஷாக்கிங் தான். வெறும் நானூற்றி பத்து ரூபாய் கொடுக்குறாங்கங்க இந்த ஒரு ஃபேன்சியான digital print Dola saree. So இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெளியில நீங்கள் வந்து வாங்கி விற்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹை பட்ஜெட் கூட நீங்கள் விற்கலாம். அதுவும் உங்கள் பொட்டிக்ல நீங்கள் வந்து எயிட் ஹண்ட்ரடுக்கு மேலே சேல்ஸ் பண்ணலாங்க. அந்த அளவுக்கு சூப்பரான கலெக்ஷன்ஸ். இங்கே பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு வித் ஃப்ளாரல் பிரிண்டிங் வந்திருக்கு. ஸோ வித் பார்டரோட வர்றப்ப நீங்கள் வியர் பண்ணுறப்பவும் ரொம்ப அழகா இருக்கும். உங்கள் கஸ்டமர்ஸ் வந்து இதெல்லாம் திரும்ப திரும்ப கேட்குற மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான். ஸோ இதெல்லாமே நம்ம திலீப் குமார் டெக்ஸ்டைல்ஸ்ல இந்த வாரத்தோட கலெக்ஷன்ஸ் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இதுக்கும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிளவுஸ் வந்து நல்ல ஒரு லுக்ல வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ இதுக்கு வந்து கான்ட்ராஸ்டா வந்து கொடுத்துருக்காங்க. இதுலயும் உங்களுக்கு சின்ன சின்ன பிரிண்ட்ஸ் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ வெறும் உங்களுக்கு நானூற்றி பத்து ரூபாய்க்கு சான்ஸ்லெஸ் கலெக்ஷன்ஸு. ஸோ இதில் வரக்கூடிய கலர்ஸ் நம்ம பார்த்துடலாம். ஸோ இங்கே பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேஸ்டல் ஷேட்ஸில் வந்துருதுங்க. நெக்ஸ்ட்டு இதுவும் ஒரு லைட் ப்ரௌனில் பேஸ்டல் ஷேட்ஸ் வந்துடுது. ஸோ இதில் வரக்கூடியது எல்லாமே லைட் ஷேடு தான். ஸோ உங்களுக்கு இதில் வந்து டார்க் வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். அதே மாதிரி நான் இப்போ காட்டினது ஒரு டிசைன்னா நீங்கள் வந்து இதில் நீங்கள் நிறையா பிரிண்ட்ஸ் வந்து அவைலபிள். ஸோ இது எல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன்ஸுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நான் வியர் பண்ணக்கூடிய டிசைன்ஸ் தான். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு வேரியேஷன் வரும். இப்போ நான் பார்க்குற இந்த டிசைன்ஸில் நீங்கள் ஒரு பத்து டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸ், இதே ஒரே பேட்டர்ன் தான், பட் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் டேரெக்டாக வர முடியல, எனக்கு இந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்குன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் கூட பை பண்ணிக்கலாம். ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இவங்களோட வெப்சைட்டில் போய் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இல்லை நியர்பை கோயம்புத்தூர்ல இருக்கீங்க, ஈரோட்டில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் நியரில் வந்து டேரெக்டாக ஈரோடு EASWARAN KOVIL STREET வந்தீங்க அப்படின்னா நம்ம திலீப்குமார் டெக்ஸ்டைல டேரெக்டாக விசிட் பண்ணி இந்த மாதிரி நீங்கள் சாரீஸ் வந்து ஃபீல் பண்ணி பார்த்து கூட வாங்கிக்கலாம். வெறும் நானூற்றி பத்து ரூபாய்க்கு இந்த கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. நெக்ஸ்ட் பார்க்கறது பார்த்தீங்கன்னா டிஷ்யூலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன்சியாக வந்திருக்கக்கூடிய சாரீ தான். இங்கே பாருங்க, செம சூப்பரான சாரீ, வெறும் நானூற்றி பத்து ரூபாய் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதுலேயும் நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் அவைலபிள். ஸோ இதெல்லாம் நீங்கள் வெளியில வாங்கினவங்களுக்கு தெரியும் என்ன ரேட்னு. நம்ம திலீப்குமார் டெக்ஸ்டைலில் பார்த்தீங்கன்னா வெறும் நானூற்றி பத்து ரூபாய்க்கு ஹோல்சேல் ப்ரைஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஒன்லி ஹோல்சேல் தான். நான் எதெல்லாம் சிங்கிள் சாரீ எடுத்துக்கலாம்னு சொல்கிறேனோ அதெல்லாம் தான் சிங்கிள். இதெல்லாம் நம்ம சிங்கிள் எடுத்துக்கலாமாடா? ஸோ இதெல்லாமே நீங்கள் கட்டு கட்டாக தான் எடுக்கணும். ஸோ ஒரு கட்டுக்கு அஞ்சு பீஸ் வந்துடும், நீங்கள் அஞ்சு ஆறு பீஸ் வந்துடும், அது அப்படியே எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ இதெல்லாமே உங்களுக்கு ஒரு ஒரு பேக்குக்கு வரக்கூடிய ஆறு பீஸ் அப்படியே எடுக்கணும். ஆறு கலரில் வந்துடும். ஸோ இது வந்து பல்லு, உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து நான் காட்டுறேன் பாருங்க. ஸோ இதுதான் வந்து ப்ளவுஸு. ஸோ இது வந்து வெறும் நானூற்றி பத்து ரூபாய்க்கு நீங்கள் வாங்கிட்டு போய் தாராளமாக அறுநூறு எழுநூறுவாய்க்கு கொடுக்கலாங்க. அந்த அளவுக்கு நல்ல ரிச்சான கலெக்ஷன்ஸ் தான். ஸோ இதில் வரக்கூடிய உங்களுக்கு கலர் ஆப்ஷன்ஸ் நான் காட்டுற பாருங்க. இது மாதிரி ஒரு பிஸ்தா கிரீன் கலர் வருது. ஸோ இது பாருங்க, ஒரு லைட் ஷேட் வயலட் கலர்ல, ஸோ ஆரஞ்ச் ஷேட், பிங்க்கு இந்த மாதிரி இருக்கு. ஒரு கட்டுக்கு நாலு கலர் வந்துருதுங்க. ஸோ அதில் வந்து இதே பேட்டர்ன்ஸ்ல டிசைன்ஸ் வந்து டிஃபர் ஆகும். ஸோ நான் சொன்னேன் இல்லைங்களா, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான டிசைன்ஸ் வந்து அவைலபிள் அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி கலர் டோனும் மாறும், உங்களுக்கு டிசைன்ஸும் மாறும். வெறும் நானூற்றி பத்து ரூபா தான், நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பேக் பேக்காக வந்துடும். ஸோ நீங்கள் உங்களோட பொட்டிக்கில் விற்கிறப்ப ரொம்ப ரொம்ப யூனிக்காகவும் இருக்கும், ரொம்ப நீட் லுக்லேயும் இருக்குங்க. ஸோ இது எல்லாம் வெறும் நானூற்றி பத்து ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க நம்ம திலீப்குமார் டெக்ஸ்டைலில். நெக்ஸ்ட் பார்க்கறது பாருங்க, இப்போ கரண்ட்ல ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய ஸ்பேஸ் சில்க் சாரீ தான். வித் உங்களுக்கு வந்து கீழே ஃபுல்லாகவே உங்களுக்கு ஆரி ஒர்க் பேட்டர்ன்ஸ்ல வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான். ஸோ இதில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி டபுள் டபுள் ஷேட்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ உங்களுக்கு பார்டர் ஃபுல்லாகவே ஹெவியான ஒர்க்குங்க. அப்படியே நீங்கள் இப்படி மேலே போட்டீங்கனாலே அப்படியே நிற்கும். அந்த அளவுக்கு வந்து நல்ல வெயிட்லெஸ்ஸான ஆரி ஒர்க்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து இதுக்கு அதுலேயே ப்ளவுஸ்க்கும் தேவையான ஹேண்டுக்கு வந்து டிசைன்ஸ் வந்துடுதுங்க. ஸோ இது எல்லாமே வெறும் ஐநூற்றம்பது ரூபாய்க்கு ஸ்பேஸ் சில்க் சாரீ கொடுத்துட்டு இருக்காங்க. ரன்னிங்லேயே வந்து ப்ளவுஸும் வந்துடும். ஸோ இந்த மாதிரி ஃபேன்சி கலெக்ஷன்ஸ்லாம் உங்கள் பொட்டிக்கு வாங்குனீங்க அப்படின்னா சூப்பராக இருக்குங்க. நிறைய காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் அது விரும்பிட்டு இருக்காங்க. உங்களோட பொட்டிக் வந்து காலேஜ் நியர்பைல இருக்கு, இல்லை வந்து ஏதாவது ஒரு மாலில் வச்சிருக்கீங்கன்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் வாங்கி குறைஞ்சது தௌசண்ட்காவது நீங்கள் சேல்ஸ் பண்ணலாங்க. ஏன்னா வெறும் ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான் இதோட ப்ரைஸு. ஸோ ஹோல்சேலுக்கு வாங்கி நீங்கள் ரீட்டைல் கஸ்ட் ரீட்டைல் கஸ்டமர்ஸ்க்கு வந்து இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து ஒரு கம்மியான பட்ஜெட்டில் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வர வேண்டியது நம்ம ஈரோடு Dilip Kumar Textile தான். ஏன்னா இங்கே வாங்கிட்டு போனீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு அந்த மாதிரி ரேட்லாம் நீங்கள் கொடுக்க முடியும். ஸோ நீங்கள் ரேட் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் நீங்கள் நிறையா பீசஸ் வந்து சேல்ஸ் பண்ணலாங்க. ஸோ அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது நம்ம Dhilipkumar Textile visit பண்ணுங்க. நிறைய collections cheap and best rate கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இங்கிருந்து தான் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஷாப்க்கே போயிட்டு இருக்கு. கட்டுக்கு நாலு பீஸ் வந்துருங்க. நாலும் நாலு கலர்ஸ்ல வந்துடும். எல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி கேட்லாக் மாடலில் கொடுத்துருக்காங்க. வெறும் ஐநூற்றி அறு ஐநூற்றி அறுபது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க இந்த கலெக்ஷன்ஸ். ஃபஸ்ட்டு பார்க்குற கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் சில்க் சாரீஸ்ல பிளைன் பார்த்துருப்பீங்க. இது பிளே ஸ்பேஸ் சில்க் சாரீஸ்லேயே செக்குடு பேட்டர்ன்ஸ் நம்ம Dhilipkumar Textilesல நியூவாக லான்ச் பண்ணியிருக்காங்க. அதுவும் உங்களுக்காகவே. ஸோ கொஞ்சமாவது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸ் நீங்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நம்ம Dhilipkumar Textile visit பண்ணலாங்க. இது எல்லாமே உங்களுக்கு சேம் அதே மாதிரி தான். உங்களுக்கு இந்த மாதிரி பார்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவியாக கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி செக்டு பேட்டர்ன்ஸில் வர்ற மாதிரி இருக்குது. ஸோ லுக் வைஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ உங்களுக்கு பிளைனில் பிடிக்காதவங்களுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நீங்கள் வாங்கி சேல்ஸ் பண்ணீங்கன்னா உடனே இமீடியட்டாக சேல்ஸ் பண்ணிக்கலாங்க. அதே மாதிரி கொஞ்சம் யூனிக்காகவும் இருக்கும். நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. இது எல்லாமே நம்ம Dhilipkumar Textilesோட நியூ அரைவல் கலெக்ஷன்ஸ். அதுவும் இந்த வாரத்தோட நியூ அரைவல் கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. சூப்பராக இருக்கு பாருங்க. இதோட ப்ரைஸ் வெறும் ஐ அறுநூத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதுலேயும் உங்களுக்கு கலர்ஸ் அவைலபிள். இந்த மாதிரி க்ரீன் ஷேட் இருக்கு, இந்த மாதிரி உங்களுக்கு ப்ளூ ஷேட், ஆரஞ்ச் ஷேட்னு சொல்லிட்டு ஒரு கட்டுக்கு நாலு கலெக்ஷன்ஸ் வரும். இதெல்லாமே நீங்கள் கட்டு கட்டாக எடுக்கிற மாதிரி இருக்கும். வெறும் அறுநூத்தம்பது ரூபா மட்டும்தான். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லினன்லேயே பிளாக்பெரி மாடலில் வந்திருக்குங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு டார்க் ஷேட்ஸில் கொடுத்துருவாங்க. சில்வர் ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் டுவெண்ட்டி ருபீஸ், அதாவது நானூற்றி இருபது ரூபா வருதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லு பல்லு மாடல் பாருங்க, நல்லா கிராண்டாக இருக்கு, சூப்பராக இருக்கு. ஸோ அதுலேயே உங்களுக்கு வந்து பிளவுஸ் வந்து கான்ட்ராஸ்டாக பார்க்குறீங்கன்னா இதுதான் வந்து உங்களுக்கு பிளவுஸ். ஸோ பல்லு என்ன கலர்ல வருதோ அதே கலர்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு பிளவுஸ் மாடலும் வந்துடும். ஸோ நல்லா ஹைலைட்டாக இருக்கும், நல்லா கான்ட்ராஸ்டாக இருக்கும். வெறும் நானூற்றி இருபது ரூபாய் கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம கலர்ஸ் பார்த்துடலாங்க. ஸோ இதில் பாருங்க இருக்கக்கூடிய கலர் ஆப்ஷன்ஸ் நான் காட்டுறேன். வித் கேட்லாக் மாடலோடய கொடுத்துருக்காங்க இது ஃபுல்லாகவே. ஸோ இது ஃபுல்லாகவே அதே தான். ஸோ அதில் வந்து நீங்கள் பிரிண்ட்ஸு, ஸோ அது ஒரு டைப் ஆஃப் பிரிண்ட்ஸு, இது ஒரு டைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா பிரிண்ட்ஸு. இதுவும் நானூற்றி இருபது ரூபா மட்டும்தான். ஸோ இது எல்லாமே நீங்கள் கட்டுக்கு நாலு கலர் வரும். நீங்கள் நாலு கலராக அப்படியே எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் நாலு கலர்ஸாக வாங்குறப்ப பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸோ யாருக்கு என்ன கலர் பிடிக்குமோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் ஹோல்சேல் அப்படிங்கிறனால நானூற்றி இருபது ரூபாங்க. இதையும் நீங்கள் வந்து மினிமம் சிக்ஸ் ஹண்ட்ரடுக்காவது நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். ஸோ இது எல்லாமே நம்ம Dhilipkumar Textiles நீங்கள் ஹோல்சேல் ப்ரைஸில் பார்த்துட்டு இருக்கீங்க. ஒவ்வொரு சாரியுமே அவ்வளோ யூனிக்காக இருக்குது. இந்த வாரத்துக்கு உண்டான கலெக்ஷன்ஸ் தான் நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ நீங்கள் வர்றப்ப இந்த பேட்டர்ன்ஸ் நீங்கள் பார்க்குறீங்கன்னா இதுலேயே நீங்கள் நிறைய டிஃப்ரெண்ட் ஷேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும். அது இல்லாமல் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். ஒரு டிசைன்ஸ் பார்க்குறீங்கன்னா அதில் ஒரு பத்து மாடல் வந்து வச்சிருக்காங்க. ஸோ எல்லாமே நானூற்றி இருபது ரூபா தான். நீங்கள் வேணுங்கிறீங்க டேரெக்டாக ஷாப்பை விசிட் பண்ணுங்க. நம்ம கோயம் நம்ம ஈரோட்டில் ஈஸ்வரன் கோயில் ஸ்ட்ரீட்ல தான் வந்து லொக்கேட் ஆயிருக்காங்க.
ஸோ நீங்கள் ஆன்லைனில் பார்க்குறீங்க, நான் எப்படி நான் வாங்குறது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆன்லைனும் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் ஆன்லைன்லேயும் உங்களோட பல்க் பர்ச்சேஸை புக் பண்ணிக்கலாங்க. ஸோ நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எந்த கண்ட்ரியில் இருந்தாலும் சரி, நம்ம திலீப் குமாரோட டெக்ஸ்டைல்ஸோட கலெக்ஷன்ஸை நீங்கள் எங்கே இருந்தாலுமே வாங்கி சேல்ஸ் பண்ணலாம். முழுக்க முழுக்க நம்ம திலீப் குமார் டெக்ஸ்டைல்ஸ் உங்களுக்கு ஹோல்சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ தாராளமாக உங்களோட பட்ஜெட்டுக்கு நீங்கள் வாங்கிக்கலாம். மினிமம் ஐயாயிரம் ரூபா இருந்தால் போதும், நீங்களும் முதலாளி ஆகலாங்க. ஸோ அதுக்கு நம்ம திலீப் குமார் டெக்ஸ்டைல்ஸ்ல நிறைய உங்களுக்கு வந்து என்னென்ன கலெக்ஷன்ஸ் எந்தெந்த ஏரியாவுக்கு எந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் வந்து வாங்கி சேல்ஸ் பண்ணால் உங்களுக்கு ரொம்ப சேல்ஸ் வந்து அதிகப்படுத்த முடியும் அப்படிங்கிற ஐடியாஸும் கொடுத்துட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா லினன்லயே உங்களுக்கு போச்சமல்லி டிசைன்ஸுங்க. ஸோ நம்ம பட்டு சாரீலாம் பார்த்துருப்போம், ஃபேன்சி சாரீஸ்ல பார்த்துருப்போம். ஸோ இப்போ லினன்ல போச்சமல்லி டிசைன்ஸ் நம்ம திலீப் குமார் டெக்ஸ்டைல்ஸ் உங்களுக்கு நியூவா லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்க மார்க்கெட்லயே நியூ லான்ச் கலெக்ஷன்ஸ் வாங்கி உங்களோட பிஸ்னஸ்ல ஆட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க பண்ண வேண்டியது நம்ம திலீப் குமார் டெக்ஸ்டைலை விசிட் பண்ணுங்க. ஸோ உங்களுக்கு பட்டு சாரியில வர்ற மாதிரியே உங்களுக்கு இந்த மாதிரி பார்டர்ஸ்லயும் சின்ன பார்டரா வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. இது பல்லு, உங்களுக்கு வந்து பிளவுஸும் உங்களுக்கு கான்ட்ராஸ்டாக வர்ற மாதிரி இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு பல்லு அண்ட் பிளவுஸ் வந்து கான்ட்ராஸ்டாக செல்ஃப்லேயே தான் வருதுங்க, கான்ட்ராஸ்ட் கிடையாது. வித் பார்டரோட வந்துடுது. நீங்கள் வியர் பண்ணுறதுக்கும் கம்ஃபர்டபுளான கலெக்ஷன்ஸ். இதில் வரக்கூடிய கலர்ஸ் நீங்கள் பார்த்துடலாங்க. ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர்ஸ் டிசைன்ஸ் வந்து வேரியேஷனாக இருக்கும். ஸோ இதெல்லாமே அதோட கலர்ஸ் தான். ஸோ பார்த்துக்கோங்க எவ்வளோ கலர்ஸ் இருக்குன்னு. எல்லாத்துக்குமே உங்களுக்கு இந்த மாதிரி கேட்லாக் பேட்டர்ன்ஸோட கொடுத்துருக்காங்க. ஸோ போச்சமல்லி டிசைன்ஸ்ல லினன்ல பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் நம்ம திலீப் குமார் டெக்ஸ்டைல விசிட் பண்ணலாம். ஸோ இப்போ பார்த்தது எல்லாமே ஜஸ்ட் ஃபைவ் பர்சன்ட் கலெக்ஷன்ஸ் தான் நான் காட்டியிருக்கேன். இங்கே பாருங்க, இதுல ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. நீங்க டைரக்டா வரும்போது ஒவ்வொரு மாடல்லையுமே நீங்க பார்த்து பார்த்து சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு செலிபிரிட்டி கலெக்ஷன்ஸ் வேணும்னாலும் அவைலபிள், இந்த மாதிரி ஃபேன்சி டைப்ல பாக்குறீங்கனாலும் அவைலபிள். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சீரியல் ஆக்டர்ஸ் வே பண்ணக்கூடிய கலெக்ஷன்ஸ். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு பேட்டர்ன்ஸ்லையுமே நம்ம திலீப் குமார் டெக்ஸ்டைல்ஸ்ல அவைலபிளா இருக்கு. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த வாரத்துக்கு உண்டான நியூ கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்க பார்த்திருப்பீங்க. உடனே புக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ல தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ ஆன்லைன் அவைலபிள். நீங்க டேரக்டா வரணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம ஈரோடு ஈஸ்வரன் கோயில் ஸ்ட்ரீட்ல தான் நம்ம திலீப் குமார் டெக்ஸ்டைல்ஸ் ஜஸ்ட் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்ல வந்து லொக்கேட் ஆயிருக்காங்க. ஸோ அஞ்சு மாடியில இவங்களோட சூப்பரான ஒரு பிரம்மாண்டமான ஹோல்சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது மட்டும் கிடையாது. ஸோ உங்க பிஸ்னஸ்க்கு தேவையான churidar, tops, leggings, blouse, sarees, அது மட்டும் இல்லாமல் மென்ஸ் வேர்னு சொல்லிட்டு எல்லாமே இவங்களே வந்து ஓனாக பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் இங்கே வந்தீங்க அப்படின்னா ஒரு மினிமம் ஐயாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணால் போதும். நீங்களும் ஒரு பொட்டிக்கோ வீட்டில் வச்சு சேல்ஸ் பண்ணுற ஐடியா இருந்தாலும் சரி, இல்லை உங்களோட பிஸ்னஸ்க்கு அடுத்த கட்டத்துக்கு போகிற ஐடியா இருந்தாலும் சரி, நீங்கள் வர வேண்டிய கடை பார்த்தீங்கன்னா நம்ம ஈஸ்வரன் கோயில் ஸ்ட்ரீட்ல இருக்கக்கூடிய திலீப் குமார் டெக்ஸ்டைல் தான். இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு நியூ கலெக்ஷன்ஸ் பார்க்கணும் காட்டணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோ கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க. ஸோ இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கலெக்ஷன்ஸ்ல நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். பபாய்.